வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அனைவரின் ஒத்துழைப்புடன் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிஜேபி நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு காணவும் விவசாயிகளுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்கவும் காங்கிரஸ் பாடுபடும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். கேரளாவில் பறவைக் காய்ச்சல் பரவி வருவதை அடுத்து தமிழக எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகத், அன்சு மாலிக், ரித்திகா, மான்சி ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நேற்று முடிவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. மகாராஷ்டிரா மாநிலம் பர்பானியில் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, அனைவரின் ஒத்துழைப்புடன் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளார்ந்த வளர்ச்சிக்காக பாடுபட்டதாக தெரிவித்தார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தவும் முயற்சிகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். வறுமையை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதாகவும் அத்தியாவசியப் பொருட்கள் அனைவருக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்பட்டால் எஞ்சியுள்ள திட்டங்களும் நிறைவேற்றப்படும் என்று அவர் உறுதியளித்தார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் சோயாபீன்ஸ், சோளம் உள்ளிட்ட சிறுதானிய பயிர்கள் சாகுபடிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, ஏழை எளிய மற்றும் பின்தங்கிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தங்கள் கூட்டணி பாடுபடும் என்று தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு சில தொழிலதிபர்களின் வளர்ச்சிக்காக மட்டுமே பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். வேலையில்லா பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பட்டம் பெற்ற ஒவ்வொரு இளைஞருக்கும் சரியான வேலைவாய்ப்பு பொதுத்துறை அல்லது அரசுத் துறையில் உருவாக்கித் தரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கொண்டு வந்துள்ள அக்னிவீர் திட்டத்தில் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் நடைமுறை முற்றிலுமாக நீக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டம் சீர் செய்யப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி தெரிவித்தார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி கேரள மாநிலம் சாலக்குடியில் பிரச்சாரம் மேற்கொண்டபோது, பிஜேபி தலைமையிலான அரசு ஒரு சில தொழிலதிபர்களின் ஏகாதிபத்தியத்திற்காகவே செயல்படுவதாகவும் சாதாரண மக்களின் ஏழ்மை நிலை பற்றியோ வேலைவாய்ப்பின்மை பற்றியோ கவலைப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை கலாச்சாரம், சமயம், மொழி ஆகியவற்றை அரசியல் ஆதாயத்திற்காக ஒன்றிணைக்கும் முயற்சி தேவையற்றது என்றும் அவர் கூறினார். கேரள மாநிலம் கவுடியார் உதய் பேலஸில் மாணவர் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பேசிய பிஜேபியின் மூத்த தலைவர் திரு ராஜீவ் சந்திரசேகர், நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும், விரைவான பொருளாதார வளர்ச்சியை பெறுவதற்கான சக்தி இளைஞர்கள் மூலமே கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். கேரளாவில் பரவி வரும் பறவைக் காய்ச்சல் தமிழகத்திற்குள் ஊடுருவாமல் தடுப்பதற்கு மாநில எல்லைப் பகுதிகளில் அமைந்துள்ள 12 சோதனைச் சாவடிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரள எல்லைப் பகுதியான கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைக்கட்டி, வாழையாறு, கோபாலபுரம் உள்ளிட்ட சோதனைச் சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்புத் துறையினர் 24 மணி நேரமும் கண்காணிப்புப் பணியில் ஈடுபட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வரும் எதிரொலியாக கோயம்புத்தூர் கேரளா எல்லையான வாளையாறு உள்ளிட்ட 12 சோதனைச் சாவடிகளிலும் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் பாதிப்பு பரவி வருவது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து கேரளா மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி தமிழக கேரள மாநில எல்லைப் பகுதிகளான கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆனைக்கட்டி, வாளையாறு, வேலந்தாவளம், மேல்பாவி, முள்ளி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட 12 சோதனைச் சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையின் குழுவினர் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்களில் கோழி தொடர்பான பொருட்கள் கொண்டுவரப்படுகிறதா என்பதை கண்காணித்து வாகனங்களில் கிருமி நாசினி தெளிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மையங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள 3 மக்களவைத் தொகுதிகளிலும் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சென்னை ராணிமேரி கல்லூரி மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் 4 அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் சென்னை மாநகராட்சி ஆணையருமான திரு ஜெ. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதிய அளவில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக கூறினார். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் 4 அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இங்கு வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கி. சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டீபன் ஜேசுபாதம், தேர்தல் ஆணைய பொது பார்வையாளர் திருமதி அருணா ரெஜோரியா உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளுக்கு வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் சீலிட்டு பாதுகாப்பாக வைத்தனர். மத்திய காவல் படையினர், தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினர், ஆயுத காவல் படையினர், உள்ளூர் காவலர்கள் என மொத்தம் 222 பேர் 3 முறை சுழற்சி அடிப்படையில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு 4 அடுக்கு காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி தெரிவித்துள்ளார். நெல்லை மக்களவைத் தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசு பொறியியல் கல்லூரியில் சிசிடிவி கேமரா மற்றும் காவல்துறை கண்காணிப்பில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு முடிந்து மண்டல வாரியாக வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் மையமான நெல்லை அரசு பொறியியல் கல்லூரிக்கு கொண்டுவரப்பட்டு சட்டமன்ற வாரியாக தனித்தனியாக அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டது. அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் வேட்பாளர்கள், அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் சட்டமன்ற தொகுதி வாரியாக பாதுகாக்கப்பட்ட அறைகள் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த அறைக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய காவல்படை, சிறப்பு காவல்படை மற்றும் உள்ளூர் போலீசார் என சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவர். மேலும் அனைத்து அறைகளும் வாக்கு எண்ணும் மையத்தின் முழு பகுதியும் சிசிடிவி கேமரா மூலம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாதுகாப்பு அறையின் மின் இணைப்புகளும் பாதுகாப்பு காரணம் கருதி துண்டிக்கப்பட்டது. மேலும் வாக்கு எண்ணும் மையத்திற்கு வேட்பாளர்கள், அரசியல் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள், சுயேட்சை வேட்பாளர்களின் முகவர்கள் மட்டுமே வாக்கு எண்ணும் நாள் வரை வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவர். அவர்களுக்கும் அதற்கான அனுமதி அட்டை வழங்கப்படுகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நாமக்கல் தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்ப கல்லூரியில் நான்கு அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். மாவட்டச் செய்திகள். மலேசியாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 5000 அரிய வகை ஆமை குஞ்சுகளை சென்னை விமான நிலைய அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் சூறைக்காற்றுடன் இன்று கனமழை பெய்ததை அடுத்து 2000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன. தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான 2 வார கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாமை இந்திய ஹாக்கி வீரர் மாரீஸ்வரன் இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகத், அன்சு மாலிக், ரித்திகா, மான்சி ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பிஷ்கெக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெற்ற மகளிர் 50 கிலோ எடைப்பிரிவில் வினேஷ் போகத் கம்போடியாவின் சம்னங் தித்தை வென்றார். மகளிர் 76 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ரித்விகா சீனாவின் ஜுவாங் வாங்கை வென்றார். 57 கிலோ எடைப்பிரிவில் அன்சு மாலிக் கிர்கிஸ்தானின் கல்மிராவை வென்றார். 62 கிலோ எடைப்பிரிவில் மான்சி கஜகஸ்தானின் இரினாவை வென்றார். சென்சியான் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே நெதர்லாந்தின் அரியேன் ஹேட்டோனா இணை பட்டம் வென்றது. சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் மெடிலைன் புரூக்ஸ், ஹாங்காங்கின் யூடிஸ் சோன் இணையை வென்றது. மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் நிக்கி காலியாந்தா இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அனைவரின் ஒத்துழைப்புடன் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிஜேபி நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு காணவும் விவசாயிகளுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்கவும் காங்கிரஸ் பாடுபடும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். கேரளாவில் பறவைக் காய்ச்சல் பரவி வருவதை அடுத்து தமிழக எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகத், அன்சு மாலிக், ரித்திகா, மான்சி ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.